அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். நல்லா இருக்கு.
ஈழத்துக்கு நேராக போய் பார்த்தா
கற்களை கூட கரைச்சி விட்டது படம்.
இயக்குனரும் நல்லா இருக்கு, கதையும் நல்லா செஞ்சிருக்காங்க.
புதிய நம்பிக்கை ஈழ திரைப்படத்தை நோக்கி
நல்லா எடுத்திருக்கு. ஆனால் ஒரு விவரண படம் மாதிரி இந்த கஷ்டங்கள்
எங்கள்ட வரி எங்களோட மக்களோட கதை.
நாங்கள் அதே நாட்டில் எங்களோட மண்ணிலிருந்து நிறைய படைப்புகளை
என்னுடைய அஜந்தனுடைய படம் ஒரு எதிர்பார்ப்புக்குரிய படம்.
நெஞ்சில புகத்தி எங்களை
கிழக்கு மாகாணத்து மக்கள் முதலில் பார்க்கணும் இந்த படத்தை.
இதுக்கு எல்லாருமே முன் வருவதில்லை. ஸோ இவங்களுக்கு
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம்.
இன்றைக்கு பொங்கல் விழா முடிச்சுட்டு அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்து வந்திருக்கோம். அதாவது பரவாதி எங்களுடைய தமிழ் படம் ஒன்று மெகாராமா வில்னவுல இருக்குது. அதாவது 900 சீட் இருக்கிற ஒரு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அதை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். எப்படி மக்கள் வாரினம், எப்படி வரவேற்பிருக்கண்டு போய் உள்ள பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். என்ன ஓ, நாங்கள் ஏர்லியாக வந்துட்டோம்.
ஆக்கள் போய் கொண்டிருக்கேன். ஓகே,
ஏன்னா எல்லாத்தையும் பிடிச்சி காட்டணுமன்றதுக்காக வேண்டி ஏர்லியாக வந்திருக்கிறோம். ஓகே, வாங்க போவோமா? உள்ள போவோம், வாங்க
கொண்டு போய் பார்ப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சீட்டுகள் நிறைஞ்சு கொண்டிருக்குது இப்போதான்.
என்னுடைய அஜந்தனுடைய படம் ஒரு எதிர்பார்ப்புக்குரிய படம். எனவே என்னுடைய நண்பர் அந்த படத்தை பார்க்க வந்த நாங்கள். நன்றி.
மட்டக்களப்பு திருகோணமலை எல்லை பகுதிக்குள் தனித்து அமைந்திருக்கும் கல்லறுப்பு என்கின்ற கிராமத்தை பிரதான கதைக்களமாக கொண்டு உருவாகியதே இந்த பரவாதி.
படம் நல்லா சூப்பராக இருந்தது. ஈழத்துக்கு நேராக போய் பார்த்தா ஒரு இயற்கையான ஒரு சம்பவங்களை பார்த்த மாதிரி இருந்துச்சு.
நன்றி அண்ணா. அக்கா, எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். நல்லா இருக்கு.
அண்ணா, எப்படி இருக்கு படம்? சொல்லுங்க அண்ணா, எப்படி இருந்த படம்? படம் எப்படி இருக்கண்ணா?
அருமையாக இருக்குது படம். எங்கண்ட வரி எங்கண்ட மக்களோட கதை. நிச்சயமாக இந்த மாதிரி படைப்புகள் வெளிவரணும். முக்கியமாக ஒற்றுமை எல்லாரும் சேர்ந்து செயல்படணும்.
கண்டிப்பாக.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா.
படம் சூப்பர் தம்பி, சூப்பராக எடுத்துருக்கு, சூப்பர் கதை, நல்ல டைரக்ஷன், நல்ல சூப்பராக எல்லாமே நல்லா இருக்குது.
வணக்கம்.
எப்படி இருந்ததுக்கா படம்?
நல்லா இருந்தது. நான் சிறப்பு காட்சி பார்த்த போதே நான் சொல்லியிருந்தேன் சரியான முறையில் என்னுடைய கருத்தை படம் பற்றிய. உண்மையிலேயே குறியீட்டு காட்சிகள் ஒரு ஒரு பொருளை வைத்து படத்தை முழுவதும் சென்றிருந்தாலும் ஒவ்வொரு ஸ்கிரீன் பிளேயும் அப்படியே அச்சடிச்சால் போல் அவ்வளவு அழகாகவும், அதே நேரத்தில் எங்கள் சமூகத்தின் முகத்தில் அந்த குறைபாடுகளில் ஓங்கி அடிக்கின்ற அறைகின்ற குறியீட்டு காட்சிகள் நிறைந்தும் காணப்படுகின்றது. உண்மையில் வெற்றி பெற்றிருக்கின்ற ரஜந்தன் அண்ட் படக்குழுவினர். புதிய நம்பிக்கை ஈழத்திரைப்படத்தை நோக்கி. நன்றி நன்றி.
நன்றி அக்கா.
சினிமா இல்லையப்பன், இது எங்களுடைய ஈழத்தமிழருடைய ஒரு நிஜமான உண்மையான சம்பவத்தை இந்த வலிகளை கொண்டு வந்து எங்களை நெஞ்சில புகுத்தி எங்களை ஈட்டியால குத்தி போட்டார் வந்து தயாரிப்பாளரும்.
உண்மையான கதை.
உண்மையில இதுல குறை சொல்றதை கொண்டும் இல்லை, எம்மினத்தின் வேதனைகளை சொல்லியிருக்கு இந்த படம். ஒரு சிறிய கிராமத்தின் அந்த வலியை சொல்லியிருக்கு. அந்த வலியை எங்களை வாட்டிட்டு உண்மையில இதை போன்ற படைப்புகளை நிச்சயமா இந்த தயாரிப்பாளர்கிட்ட நம்பி கொடுக்கலாம். செய்வார்கள். படம் நல்லா இருக்கு. படம்
நன்றி அண்ணா.
சினிமான்னு சொல்ற அளவுக்கு இல்லை, இது ஒரு
நடைமுறை
நன்றி அப்பன்.
நன்றி.
நல்லா நல்லா இருந்தது. ஒரு சின்ன
சொல்லுங்க, உங்களோட இதா சொல்லுங்க.
மிக்சிங் சாங்கை கொஞ்சம் இது பண்ணி தசும் டெபியூட் ஃபிலிமாக இருக்கிறதால நல்லா நல்லா செஞ்சுருக்கேன்.
ம்
நான் ஏற்கனவே தமிழ் படம் தான் அதிகமாக பார்க்குறது.
ம்
நான் முதல் ஈழ படம் தமிழ் ஈழ ஆக்கள் படம் செஞ்சுருக்கேன். நான் நல்லா நல்ல குவாலிட்டியாக இயக்குனரும் நல்லா இருக்குது, கதையும் நல்லா செஞ்சுருக்காங்க.
நல்ல குவாலிட்டியா கொடுத்துருக்கணுமா? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்?
அது அதிகமாக நான் இந்தியா தமிழில் தான் இங்கே ஃப்ரெஞ்ச் டைம் பாரிஸில்
ஓ ம்
இருக்க ஃப்ரெஞ்சும் மார்சையில் இருக்க ஃப்ரெஞ்சும் ஒன்று இல்லை, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா வட்டார வழக்குன்னு சொல்ற தமிழ்ல
அதை மாதிரி பத்தா வர எங்கெல்லாம் ஃப்ரெஞ்சை சொல்ல
accent.
l'accent, le dialecte entre le dialecte en France, à Marseille, Lille, Marseille.
Yeah. ம் உங்களுக்கு உங்களுக்கு விளங்கிச்சா அவங்க கதைக்கிறது?
ஓ விளங்கிச்சு. எனக்கு கொஞ்சம் சில சில பகுதியில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் அந்த ட்ராஜுக்ஷன் நல்லா இருந்தது.
ஆ.
முதல் அட்டம்க்கு நல்லா இது பண்ணிட்டு
ஒரு கிரிட்டிக்ஸும் இல்லையா உங்கள்ட்ட?
ஒரு சின்ன ஒரு கூட என்ன அந்த மிக்சிங் கொஞ்சம் மிக்சிங்கை என்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதான் நார்மல். முதல் படத்துக்கு எல்லாருக்கும் இது இந்தியாவில் வந்த இந்தியா படம்னா கொஞ்சம் இது பண்ணாங்க.
ம்
இது முதல் ஃபர்ஸ்ட் அட்டம் நல்லா தான் செஞ்சுருக்காங்க.
ஓகே அண்ணா, நன்றி.
அண்ட் மிக்சிங் தவிர எல்லாத்தையும் சூப்பராக தான் செஞ்சுருக்காங்க.
எனக்கு நல்ல உணர்வுபூர்வமான படமாக இருந்தது. பார்க்க இதாக இருக்குது. அந்த அங்கே நினைவுகள் எல்லாம் மீள வர்ற மாதிரி இருக்குது.
ஓகே.
உங்களோட நினைவுகள் இப்போ பார்த்துருக்குறீங்க ஊரில் போய் இப்படி விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்?
பார்த்துருக்கோமோ. பார்த்துருக்கோமோ. அப்போ அதை வந்து மேலே வர்ற மாதிரி இருக்குது. அந்த பார்க்கவே ஒரு உணர்ச்சி பூர்வமாக இதாக இருக்குது, உணர்ச்சி வசக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகேண்ணா, நன்றி.
நன்றி.
படம் பிடிச்சிருந்தா? ஓகே
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே அண்ணா, உங்களோட எமோஷன்லேயே விளங்குது. நன்றி அண்ணா.
கற்களை கூட கரைச்சி விட்டது படம்.
ம் நன்றி அண்ணா, நன்றி.
நல்லா எடுத்திருக்கு. ஆனால் ஒரு விவரண படம் மாதிரி இந்த கஷ்டங்களை மட்டும் சொல்கிற மாதிரி கொள்ளிய இந்த திரைக்கதையில பெருசாக ஒரு அந்த இது செலுத்த இல்லை.
ம்
ஓகே, நல்லா இடத்துக்கு எடுத்திருக்கு. நான் கொஞ்சம் வந்து இன்னும் காணாத கிடையாது, இன்னும் கொஞ்சம் இது பண்ண ஒன்று.
என்னங்க வேற ஒன்றுன்னு சொல்கிறீங்க?
ஓ, என்ன இந்த கூட இந்த விவரண படம் மாதிரி வந்திருக்கு. கூட கஷ்டங்களை மட்டும் சொல்லி கொண்டிருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த கொஞ்சம் திரைக்கதையில் கொஞ்சம் இது எடுத்து தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் நன்றி அண்ணா உங்களோட விமர்சனத்துக்கு.
படம் நல்ல இதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இல்லை பார்க்கக்கூடிய அந்த எல்லா காட்சிகளும் பிள்ளைகளை பார்த்து எல்லாம் கண் கலங்கிச்சுது. நல்ல இதாக இருந்த படம்.
நல்லா இருக்கு, தரமான படமா இருக்கு. கேமரா குவாலிட்டி கொஞ்சம் அப்படி இப்படி தான்.
ஆ
கதை அப்படி இருக்கு.
என்ன நீங்க அழுதுட்டீங்களா?
அம்மா எல்லா படத்துக்கும் அழுவாங்க.
நம்பிக்கை எதிர்பார்ப்புக்கு எந்தவித இதுவும் இல்லாமல் தரமாக செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையான ஒரு நல்ல ஒரு படம், நல்ல நடிப்பு, நல்ல விஷயம். ஒரு சின்ன விஷயந்தான். நான் அதை தத்ரூபமாக மிகவும் அந்த அவர் எங்களோட நம்பிக்கையை அவர் வீணடிக்கவில்லை. நன்றி, நல்லா இருக்குது.
நன்றி அண்ணா, நன்றி.
மற்ற அதே நேரத்தில் என்ன ஒன்று சொல்ல போகணும்னு சொன்னால், இந்த எங்களோட அடுத்த ஜென்ரேஷன் இந்த படத்தை கட்டாயம் பார்க்கணும். இப்போ வந்த பிள்ளைகள், பார்த்த பிள்ளைகளும் பிள்ளைகளுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கணும். அடுத்த இன்னும் கன பேர் பார்க்காதவர்கள் இருக்கிறார்கள். இந்த கிழக்கு மாகாணத்து மக்கள் முதலில் பார்க்கணும் இந்த படத்தை. ஏன்டா நான் இந்த திரையரங்கில் பார்த்து நான் எங்களோட ராச்சப்பில் உள்ள கிழக்கு மாகாண மக்கள் ஒருத்தரையும் இதில் பார்க்க முடியலை.
ம்
என்று சொன்னால் இதில் எந்த இதுவும் இல்லாமல் தமிழர் என்ற ரீதியில் தமிழருக்குள்ள ஒரு சின்ன ஒரு கதையை எடுத்து வச்சு செய்திருக்கார்கள். கட்டாயம் இந்த படத்தை அடுத்த ஜெனரேஷன் பார்க்க வேணும் என்பதை நான் இதில் உங்கள் மூலம் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி அண்ணா.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. Merci à tout le monde. Thank you. Thank you to all of you, even the one who came from abroad. இந்த ப்ரொஜெக்ஷன் இன்றைக்கு வந்து லிஃப்ட் அண்ட் ஐஸ் ப்ரோட் இணைந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு அடுத்ததாக நாங்கள் எங்களுடைய ஸ்பான்சர்ஸுக்கும் முக்கியமான மீடியா பார்ட்னர்ஸுக்கும் எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Dubai gold house Paris. முக்கியமாக பார்க்க போகிறது எங்களோட ப்ரொடியூசர்ஸ். ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதோ ஃபைனான்ஸ் பண்ணுறதோ ப்ரொடியூஸ் பண்ணுறதோன்றது சரியான ஒரு கஷ்டமான விஷயம். இதுக்கு எல்லாருமே முன் வருவதில்லை. ஸோ இவங்களுக்கு ஒரு பெரிய applause. Rayan and Uma, please come on stage.
இவ்வளோ பெரிய ஆதரவு தந்திருக்கு. நன்றி நன்றி. எங்களோட ஈழ சினிமாண்ட ஒரு முக்கியமான நிகழ்வை பார்க்குறேன். இதுக்காக பாடுபட்ட என்னோட குணாண்ணாக்கு நன்றி. எல்லாரும் ஒற்றுமையாக இந்த ஈழ சினிமா கொண்டு வரணும். இது ஒரு முக்கியமான ஒரு எங்கட கதை நாங்களாம் சொல்லலாம். எத்தனாயிரம் கதைகள் இருக்கிறது. அதில் வந்து இதில் வந்த வெற்றி காசு அவ்வளத்தையும் ஈழத்தமிழ் திரைப்படத்துறைக்கு அன்பளிக்கிறேன். இதிலிருந்து அவர்கள் அடுத்த கட்டத்தை நகரட்டும். இயக்குநர்கள், டைரக்டர் நிறைய பேர் ஒற்றுமையாக செயல்படுங்கோ. ஈழக்கதையை நீங்கள் எடுங்கோ. அதுக்காக இந்த நிதியை அளித்திருக்கிறேன்.
எல்லாருக்கும் நன்றி. நம்மளை welcome பண்ணணும், ஆனால் நான் நன்றி சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. எங்களோட படைப்பை மங்களை நம்பி வந்ததுக்கு நன்றி. தங்களுக்கான வேலை இவ்வளவுதான், இல்லை தங்களோட ஊதியத்துக்கான வேலை இவ்வளவுதான் சொல்லி இந்த படைப்பில் யாருமே அப்படி வேலை செய்யலை. அவ்வளவு தூரம் இரவு பகலை இந்த படைப்புக்காண்டு உழைத்தவர்கள். அதில் ஒருவர் எங்களோட இருக்கிற முக்கியமாக அமலன், இந்த படத்தினுடைய DOP, editing and associate director என்னோட கூட இருந்து இந்த படைப்பை வெளியில் கொண்டு வரதுக்கு என்னோட கூட இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இலங்கை தேசத்தில் இப்போ வீடியோக்குள்ளே பார்த்துருக்காங்க. அவ ஏற்கனவே சொன்ன அவ்வளோ பேரும் இந்த படைப்பில் உழைத்திருக்காங்க. அதை தாண்டி அந்த கல்லறுப்பு மக்கள், அந்த பிள்ளைகள் பெரிய ஒரு கனவோட இந்த படைப்புக்காண்டி காத்து கொண்டிருக்காங்க. இதில் இந்த திரையரங்குக்கு ஸ்பான்சர்ஸை கேட்டோன்னே எங்களுக்கு உதவி செஞ்ச வர்த்தகர்கள், அதை தாண்டி உங்கள் மத்தியில் பரவாதி என்ற ஒரு படம் வருகுதுன்னு சொல்லி உங்கள் மத்தியில் கொண்டு வச்ச இந்த மீடியாக்கள், அதில் 2 பேரை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒன்று அருள்மொழி அண்ணா, லைவ் பிஜி, 2 பேரும் வாங்க. உங்களோட பேர் அங்கே மென்ஷன் பண்ணப்படையில மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களை நான் இதில் அறிமுகப்படுத்தி கொண்டு. அதை தாண்டி என்னுடைய இந்த சினிமா வளர்ச்சியில் எங்களுடைய கலை மீது அக்கறை கொண்டு உங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட சமூக வலைத்தளங்களில் இந்த பரவாதியை இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க. அதுக்காண்டி உங்கள் எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை இந்த ஈழத்தமிழர் திரைப்பட சங்கத்துக்கும் குணாண்ணாக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
அது மட்டுமன்றி எங்களுடைய அழைப்பேற்று வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கிற ஐங்கர் அண்ணா, வசீகரன் அண்ணா, அன்புமயில் அண்ணா எல்லாருக்கும் நன்றி. ஓகே.
நாங்கள் எங்களுக்கான சினிமாவில் உருவாக்குற முயற்சியில் ஒரு புள்ளி நகர்ந்திருக்கிறோம்ன்றதை இந்த படம் உங்களுக்கு சொல்லும். ஸோ படம் பார்த்தா பிறகு இதே மாதிரி தொடர்ந்தும் ஏனைய நாடுகளில் ஓடுறதுக்கான ஆதரவை எங்கள் மக்கள் மூலமாக ஒரு திரைத்துறை சக்தியை கட்டியெடுக்கிற எங்களோட நோக்கத்துக்கு, ஈழத்தமிழர் திரைப்பட சங்கத்தின் நோக்கத்துக்கு அனைத்து புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களும் ஒத்துழைப்பீர்களானால் நாங்கள் அதே நாட்டில் எங்களோட மண்ணிலிருந்து நிறைய படைப்புகளை வெளிநாட்டில் கொண்டாடுறதுக்கு உதவியாக இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.
நல்லா இருந்து, நல்லா
நல்லா இருந்தது. நீங்கள் சொல்லுங்க, எப்படி படம் எப்படி இருந்தது?
அந்த மாதிரி
படம் வேணா இப்போ கடைசியாக முடிஞ்சதை பார்த்தீங்களா என்ன
எப்படி இருந்தது படம்?
நல்லமா இருந்தது. கடை இறுதியில் வந்து நாங்கள் ஒரு படைப்பாளின்ற பேரை சொல்ல வலிக்கிட்டு ஒரு சண்டை மாதிரி முடிச்சது புளியான விஷயம். ஓகே, கனடாவிலேருந்து வந்தவரை நீங்கள் கொஞ்சம் அவமதிக்கக்கூடாது.
நானே அழுது போனேன். அப்போ இப்படியான இதெல்லாம் அங்கே எங்களோட நாட்டில் நடக்கிறேன்னு என்னால் சாதிச்சு கொள்ளேன்.